மரத்தில் கார் மோதி புதுச்சேரி வாலிபர் பலி, நான்கு பேர் படுகாயம். மரத்தில் கார் மோதி வாலிபர் உயிரிழந்தார். மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சதாசிவம். இவரது மகன் கோகுலன். இவர் திருவண்ணாமலை நகரில் நடைபெறவுள்ள ஒரு நிகழ்ச்சிக்கு அலங்காரம் செய்வதற்காக நேற்று முன்தினம் இரவு தனது நண்பர்களான தணிகைநாதன், வினீத், ஆகாஷ்ராஜ், விஜயபாலன் ஆகியோருடன் புதுச்சேரியிலிருந்து திருவண்ணாமலைக்கு வேட்டவலம் வழியாக காரில் சென்றனர். நேற்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் காட்டுநல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தின் அருகே வரும்போது கட்டுப்பாட்டை இழந்து புளிய மரத்தின் மீது கார் மோதியது. இதில் கார் ஓட்டி வந்த கோகுலன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மற்ற நான்கு பேரும் படுகாயமடைந்தனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் கீழ்பெண்ணாத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று படுகாயமடைந்த நான்கு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்தவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.